இந்தியாவுக்கு நானா பிரதமர் அது மோடி ராகுலுக்கும் செண்டன் எட்டாவது பெட்டியில வச்ச என் சின்னத்தை தேடி இருக்கான் இப்ப நீ எப்படி குட்டிக்க நினைச்சாலும் முதல் பெட்டியில தான் நீ வைக்கணும் விவசாயின்னா சீமா சீமானா விவசாயி ஆதிலாயி உனக்கு குழப்பம் வரும்னு மூஞ்சிய ஏன் மூஞ்சுதா அது சீமானா பா போட்டுவா நீ ஒன்னும் பண்ண முடியாது என்னை உங்களை கொண்டுட்டேன் கதை முடியும் இந்த கிளஞ்சம் வாங்குறது ஊழல் செய்யறது மழையை குடையிறது மண் இன்னது செய்வேன் தெரியாது பார்த்துக்க இதே மாதிரி என் பிள்ளைகளை எப்படி மூடி போச்சுக்காம பாரு இதே மாதிரி நீ தோன்றுற குழியில் போட்டு முடிவேன் அதே பொக்கிழ அதே குழி அவ்வளோதான் நீ அதுக்கு பின்னாடி பாருங்க இந்த அக்கிரமாவது சொல்லிட்டு தானே செய்யறேன் இந்த சாட்ட உனக்கு உனக்கு குவாரி ஒரு குவாரி ஓனர் ஆஃபீஸ் ரூமுக்குள்ள வாங்க இருங்க உங்களுக்கு இருக்கு ஏன்னா எல்லாம் என்ன பார்த்தா தெரியுது இப்படி உன்னையே நண்பு தம்பி தங்கைகள் அறிஞ்சுக்கணும் நீ அடிமை நான் அடிமை நாம் அடிமைகள் நமக்கென்று ஒன்னும் இல்லை நீ எல்லாவற்றையும் இழந்து நிற்காய் ஆனால் இழந்ததை கேட்டு போராடி பெறுவதற்கு ஒரு நின்று போராட உனக்கு நிலமில்லை இல்லை ஆசிரியர் பெருமக்களா அறிவார்ந்தவன் வீதியில் நிற்கிறான் ஒண்ணு மனம் இல்ல ஜாக்டோஜியோ போராடுறான் வீதியில் நிற்கிறான் போக்குவரத்து தொழிலாளன் வீதியில் நிற்கிறான் வீடு தேடி அரசு ரோடு தேடி மக்கள் போராடுறதுக்கு பதிமூணு லட்சம் பேர் தமிழ்நாடு தேர்வாணையத்தில் தேர்வு எழுதுறார் ஒருத்தனுக்கு வேலை இல்ல நீ என்ன பண்ணுவான் பதிமூணு லட்சம் பேர் இல்லடா எல்லா பேருக்கும் அரசு வேலை கொடுப்பாண்டா பிரபாகர் மகமூடி எல்லா பேருக்கும் அரசு நோ ஊபர் வாலா நோ சுயி சுமோட்டா ஸ்டாப் இட் யார அந்த முதலாளி யாராவது சுயி சுமோட்டா ஓனர் யாராவது முதலாளி யாராவது தெரியுது ஊபர் வாலா தெரியுது என்னென்ன வித்த காட்டுவேன் மட்டும் பாரு ஒரு ஆறு மாசம் கழிச்சு இந்த இந்த பாரு நானும் தூங்குறதெல்லாம் அந்த யவனையும் தூங்க விடுறதில்ல கேள் பாத்துக்கிட்டே நீ எவனையும் இன்னைக்கு இது முடிச்சேன்னு நினைக்கிறியா அப்புறம் பனையற போ அங்கே போவேன் அப்புறம் தேவேந்திர குல வேளாளர் எங்களை பட்டியல இருந்து வெளியேற்றான் போடுவேன் அப்புறம் மாடை ஓட்டிக்கிட்டு மலை மேல போவேன் பாரா நீ பாரு என்னென்ன சேட்டன் பாரு பாரு அப்ப திருப்பி டிஎன்பிசி தமிழ்நாடு தேர்வு எழுதாம இருக்கா அவனுக்கு ஒரு போராட்டத்தை போடுவேன் அப்புறம் துப்புரவு தொழிலாளிக்கு ஒரு போராட்டம் போடுறேன் எனக்கு தூக்கம் வரல உங்களையும் தூங்க விடுறதா இல்லை விடுறதா இல்ல கண்ண வரும் இந்த படம் கண்ண முன்னா கதறல் வரும் கண்ண மூடி தனியா இருந்தால் ராணுவ முகாமுக்குள்ள என் தம்பி பாலச்சந்திரன் எங்கள் அன்பு மகன் வெறுமேலோடு அப்படி பொறுபடி ஏக்கமா எங்களை பார்த்தது ஞாபகம் வரும் நீ இப்படித்தான் கற்பனை செய்யணும் நீ நல்ல தன்மான தமிழ் மகன் தமிழச்சி பிள்ளை மாறில பால் உடிச்ச பிள்ளைகள் தான் யோசிக்கணும் நம்ம தங்கை வன்புணர்வு செய்தார்கள் அது செய்தி அல்ல பதினோரு பேர் மாறி மாறி வன்புணர்வு செய்யும் போது நம் தங்கை யோசிப்பார் என்பது மார்கள் என் தாத்தா பாட்டிமார்கள் இப்படி சிங்கள நாய்கள் என் மானத்தை கெடுக்கிறார்களே தடுக்க ஒருவரும் இல்லையா என்று எண்ணிருப்பாளா இல்லையா அந்த நேரத்தில் அவள் என்ன ஓட்டம் அவள் மன ஓட்டம் அவள் சில்லனை எப்படி இருந்திருக்கும் என்பதை எண்ணி பார்த்தால் நீ தூங்கிட்டினா அதுக்கப்புறம் பேசுற தம்பி பாலச்சந்திரன் அந்த ரொட்டி வாயில வச்சு தூரத்துல ஏக்கத்தோடு பாக்குறானே எத்தனை கோடி சொந்தம் அவனுக்கு பிரவாகன் என்ற பெருந்தலைவன் தனக்கு வீடு கட்ட போராடினானா தான் பிறந்த இனத்திற்கு நாடு கட்ட போராடினானா என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் சிந்தியுங்கள் அவன் நினைத்திருந்தால் அந்த நாட்டோடும் சமரசம் செஞ்ச அதிபனாயி சொகுசாக வாழ்ந்திருக்கலாம் இப்போ நாம நினைச்சிருந்தால் வாழ முடியுமா முடியாதா டேய் ரெண்டு விழுக்காடு அற விழுக்காடு காவலுக்காடு விழுக்காடு வச்சிருக்கவனுக்கு அத்தனை சீட்டு இத்தனை கோடிங்கும் போது எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு விழுக்காடு வச்சிருக்கவனுக்கு என்ன எம்பிட்டு பேசிருப்பான் எம்பிட்டு பேசிருப்பான் சொல்லு பாப்போம் பத்து பேர் உள்ள போகலாம் நீங்க உள்ள போய் போனவன் என்ன பண்ணு கேட்டா பதில் போனவன் என்ன பண்ண மேசை தட்டான் அதை எங்க வீடு மாட்டு சாணியை தண்டாலும் ராட்டியாவதான் இருக்கும் என்னவன் என்ன பண்ணினார்கள் இவர்கள் பேசுவதை நமக்கு துரோகி யாரு எதிரி யாருன்னு தெரியும் எதிரியும் துரோகியும் விடாத்தானவர்கள் அந்த துரோகியும் எதிரியும் தற்காத்து நிக்கிறான் இனம் சார்ந்தவன் அவன் பேராவத்தானவன் வெட்ட ஓங்கும் போது குறுக்க வந்தா தாடி சின்னத்தாமையில

உயர்ந்த லட்சியத்தை கொண்டிருக்கிற சித்தாந்தமா சினிமாவா இதான்டா சண்டை சாதாரண அரசியல நம்ம எடுத்து வைக்கிற அரசியலை இந்த நாட்டில் எதிர்கொண்டு சும்மா என்ன சொல்லிட்டே இருக்கணும் நீயே பயந்துருவா என்னையா இந்த அப்படின்னு கொள்ள வெறியில் இருக்க தம்பி எல்லா வேதனைக்கும் மருந்து மருந்துதான் சாதனை தான் இதைத்தான் ஹரிவாச அந்த அம்பேத்கர் எல்லா போட்டுக்கும் ஒரே சாவிதாண்ட ஆட்சி அதிகாரம் அதிகாரத்தை பிடி பிறகு அடி இதை உள்வாங்கிக்கொண்டு களத்தில் நிற்கணும் நம்ம நிலங்கும் புதகொழிதான் நிலமங்கும் தான் நிலமங்கும் எலும்பு கூடுகள் தான் ஆனால் இவர்களை போல நாம் விட்டுவிட்டு போக முடியாது இல்லையா இவர்களை போல மறந்து கடந்து நடந்து போக முடியாது இல்லையா முடியாது இல்லையா இறைமகன் இயேசு சொல்றார் ஏ ஸ்டாலின போய் ஏன் பார்த்த நான் என்ன செய்யணுங்கிறது எல்லாரும் எனக்கு எழுதி விடுறேன் ஆஹா பல்லு எட்டு மணிக்கு வளர்க்கணும் வளக்கூடாது ஆஹா அந்த சட்டை போடாத இந்த சட்டை போடு ஆ ஏன் நீ வெள்ள சட்டையை போடுற எல்லாம் என்னடா கடன் வாங்கி மூளை மூளைங்கிறது எனக்கு இருக்குது எனக்கு இவன் கடன் வாங்கி வேலை செய்யறவனுக்கு என்ன ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வச்சுட்டு வேலை செய்யற ஆளுடா நான் எனக்கு இருக்கிற சிந்தனைக்கே வேலை செய்ய ஆள் இல்லை கூட்டம் இல்லை அவரை ஏன் பார்த்தானு தேவ வாசகம் இறை செய்தி இருக்குது விருந்தில் நல்விருந்தில் நீ பங்கேற்கனாலும் துயரத்தில் பங்கேறுங்குது ஒருத்தர் துன்பத்தில் போய் பங்கேற்றுங்குது இல்லையா துயரத்தில் பங்கேற்கும் போது இதே போல் துயரம் இதே போல் துயரத்தை இதேபோல் துயரம் நமக்கும் நடக்கும் இதே போல் துயரத்தை நாமும் கடக்க வேண்டும் என்பதை அது படிப்பிக்குங்கிறார் இறைமகன் இயேசு உனக்கு புரிதல் நினைக்க அதனால அரசியல் நிலைப்பாடு அரசியல் கோட்பாடு வேறு கருத்து முரண் வேறு மானுட வெறுப்பு வேறு மானுட பற்று வேறு ரெண்டையும் போட்டு குழப்பிக் ரெண்டையும் போட்டு குழப்பிக் எல்லா கட்சியிலையும் நமக்கு சொந்தக்காரர் இருக்கான் எல்லா கட்சியிலையும் நமக்கு ஆதரிக்கிறவங்க இருக்கான் முப்பத்தாறு லட்சம் பேர்ல திமுக இருக்கிற அமைச்சர் பெருமக்களின் பேரனும் பேத்தியிலும் போட்டதற்கு அதிமுக இருக்கிற மாவட்ட செயலாளர் பேரணும் பேத்தியும் போட்டதற்கு பிஜேபி இருக்கிற போட்டதற்கு காங்கிரஸ் கட்சிக்காரங்க வீட்டில் இருக்கிற பேரணும் பேத்தியும் போட்டது இருக்கு முப்பத்தாறு லட்சம் இருபத்தி ஆறுல ஒரு கோடியே இருபது லட்சம் இருபத்தி ஆறு லட்சம் ஆகிறதுக்கு ரொம்ப நாள் ஆகாது அதனால இதெல்லாம் எதுக்கு இந்த போராட்டம்லாம் வெரி வன்மம் அதை ஏத்திக்கணும் சோறு வருதா படக்கணும் இந்த படத்தை ஒரு தடவை பாரு பாடா எலும்பு கூடையை இருக பற்றி இருக்கிற அந்த பிஞ்ச பாடுறா தாயை பற்றி தாய் மொழி தமிழை பற்றி தாயின் மாரோட அணைஞ்சு கிடக்கிறான் ஒரு பச்சை பிள்ளை அப்படி தாய் மண்ணையும் தாய் மொழியும் தமிழ் பேரிடத்தையும் பற்றி நில்லுங்கள் ஒவ்வொருவரும் நாம் பற்றி நிற்க வழியே கிடையாது நீ ஒன்னு கவனிச்சுக்க எல்லா சாதிக்கும் தலைவர்கான் எல்லா மதத்துக்கும் தலைவர்கான் ஆனால் அவன் சாதிச்சது என்னன்னு மட்டும் சொல்லு ஆனால் நீ பிறந்த பெருமை மிக்க தமிழன் என்கிற இனத்திற்கும் உன் மொழிக்கும் தலைவன் நம்மை விட்டால் யாருக்கும் நாதி கிடையாது கோனாருக்கு தலைவர் தேவருக்கு தலைவர் நாடாருக்கு தலைவர் நாடாரை அடித்தால் கோனாருக்கு கண்ணீர் வராது கோனாரை அடித்தால் தேவருக்கு வராது தேவரை அடித்தால் தேவேந்திரர் அழமாட்டார் ஆனால் அதில் யாரை அடித்தாலும் தமிழ் பிள்ளைகள் நாங்கள் அழு இந்து அடித்தால் இஸ்லாமியர் கண்கலங்க மாட்டார் இஸ்லாமியர் அடித்தால் இந்து வருத்தப்பட மாட்டார் அடிப்பவரே அவராக இருப்பார் இதில் முதலில் யார் அடிபட்டாலும் முதலில் வெடித்து துடித்து தடுக்க போராடி கலங்கி நிற்பவர்கள் பிரபாகரனின் பிள்ளைகள் தான் என்பதை தமிழ் சமூக தம்பிதங்களில் புரிந்து இது வெறும் அற்ப அரசியல் ஓட்டுக்காக நிக்கிற அரசியல் இல்லது மாபெரும் அரசியல் புரட்சி அதனால் தான் இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி என்ற முழக்கத்தை முன்வைத்தோம் செம்மணி படுகொலை என்பது அங்கே நிகழ்ந்த படுகொலையில் ஒரு துளி லட்சக்கணக்கான மக்கள் கொண்டு புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் பத்தாயிரம் பேரை செத்து போனார்கள் என்று ஒரே சொல்லில் முடித்து விட்டான் கேட்க நாதி கிடையாது இந்த நிலையில் பன்னாட்டு சமூகம் நமக்கான நீதி விசாரணை தடையின்றி நீதி விசாரணை வரணும் அது எப்போது வருமென்றால் தமிழ் தேசிய இனத்திற்கென்று ஒரு அரசு தமிழ்நாடு அரசு தமிழர் அரசா வரணும் தமிழ் இனத்தில் பிறப்பனெல்லாம் தமிழன் இல்லை என் உடன் பிறந்தானே ஒரே நிலம் பச்சையாகத்தான் இரண்டும் வளர்கிறது நிலம் ஒன்று நிறம் ஒன்று ஆனால் இது நெல் இது புல் விளங்குதுன்னு நினைக்கிறேன் உனக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் நம் இனத்தில் பிறந்திருப்பான் ஆனால் அவன் இனத்துக்காரன் இல்லை அதை நல்லா கவனிச்சுக்கணும் எவன் புல்லு எவன் நெல்லுன்னு தெரியாம நம்ம ஓடிட்டு இருக்கோம் துரோகி எங்கடா இருக்கான் இங்கேதான்டா இருக்கான் பக்கத்துலண்டா உட்காந்துருக்கான் எதிரி எப்பவும் தூர இருக்கான் துரோகி எப்பவும் பக்கத்துல இருக்கான் தலைவன் என்ன சொல்றான் இன்றைய துரோகி நேற்றைய நண்பன் நாளைய துரோகி இன்றைய நண்பன் எங்க இருக்கான் பக்கத்துல இருக்கான் எதிரி எப்பவும் உன் பலத்தை குறிவைப்பான் துரோகி எப்பவும் உன் பலகினத்தை குறிவைப்பான் சீமான தெரியாதா அவரோட நாங்க இருந்தோம் அப்படி ஒன்னா படுத்தோம் ஒன்னா தூங்கணும் நக்குனம் பேசிட்டு இருப்பான் இருந்துச்சு எதிரி கவனமா இருப்பாங்க என்ன செய்வான்னு தெரியலையே ஐயோ என்ன பண்ற ஐஎஸ் என்ன ரிப்போர்ட் சொல்லுது சார் வீடு வீடுக்கு போக சொல்றாரு சார் அப்ப நீனும் போயா அதான நடந்து இருக்குது அதான இருக்குது அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் பிள்ளைகள் இன உணர்வும் மான உணர்வும் கொண்ட பிள்ளைகள் இந்த தருணத்தை இந்த வரலாற்று வாய்ப்பை என் தம்பி மருத்துவர் கார்த்தி சொன்னது மாதிரி இது வரலாறு நமக்கு கையளித்திருக்கிற ஒரு அரிய வாய்ப்பு இதை விட்டாதி விட்டீங்கன்னா கஷ்டம் தமிழ் என்ற ஒரு மொழி இருந்தது தமிழர் என்ற ஒரு இனம் இருந்தது அது பெருமைகளோடு வாழ்ந்து சிறந்த ஒரு மூத்த இனம் இந்த எந்த அடையாளமும் உனக்கு இருக்கு இந்த கீழடி வச்சுட்டு என்ன விளையாட்டு காட்டுறான் அது தமிழர் நாகரிகம் அங்கீகரிக்க மாட்டானா ஒருத்தர் என்ன கொடுமை வருது நான்லாம் எல்லாம் வந்தேன் ஆப்பிரிக்க நாகரிகம் சொல்லிட்டு போயிருவேன் போடாத ஆப்பிரிக்கா நாகரிகம் எப்படி இருக்கு பாரு இப்ப வர்ற நாளைக்கு வர்றாப்புல நம்ம ஐயா நம்ம பாட்டை ராஜராஜ ராஜேந்திர சோழனே அவன் கட்டின சே நாகநாதர் கோயில செங்கல் செங்கலா பேத்து வச்சுட்டாங்க ஒரு கோயில் கட்டி வச்சிருந்தாரு நாகநாதருக்கு செங்கல் செங்கலா பேத்து வச்சுட்டாங்க தொன்ம அடையாளங்களை பழமையான அடையாளங்களை பாதுகாப்பதில் இவர்களுக்கு எந்த அக்கறையும் இல்லை இந்தியர்களுக்கு தமிழர்களுக்கு என்று நம்ம பாட்டம் கட்டின கோயில் செங்கல்களாக பிரித்து அடுக்கப்பட்டு நாளைக்கு வந்து என்ன பேசுவார் ஆயிரம் ஆண்டுல இந்து எம்ப இந்து பேரரசன் ராஜராஜ சோழன் ராஜேந்திரன்லாம் அவன் காலத்தில் இந்த நாடு எது இந்தியான்னு ஒரு நாடு எது இப்படி ஒரு சொல்லு எது மதம் எது அவன் சொல்லும் போதே முருகன் தமிழ் கடவுள் அப்ப சிவன் பெருமாள் திருமால் என்ன கடவுள் ஏன் அந்த கேள்வி எழுதல முருகன் தமிழ் கடவுள் சிவன் யார் நீ வெங்கடாசலபதி சீனிவாசன் பேர் மாத்தனா வாழாயிருவர திருமால் யார் முதல்ல சொல்லு யாருடைய இறை சிவனை நீ ருத்ரன் என்று மாத்தினால் சிவன் வாழ் சிவன் யார் யார் யாரோட இறை பதில் அது ஒரு ஏமாந்த ஒரு கூட்டம் பழைய காலத்துல கூட்டம் இழந்த எங்கள் பண்பாட்டை நிலத்தை வளத்தை போராடி மீட்பதற்குத்தான் இந்த நிலத்திலே மானத்தமிழ் பிள்ளைகள் இன உணர்வும் மான உணர்வும் கொண்டு இந்த மண்ணிலே கிளர்ந்து நிற்கிறோம் சும்மா போறது வரதான் படுத்திகிட்டு நீ என்ன பாரு நாளைக்கு சொல்றாரா இல்லையா ராஜேந்திர சோழன் அவர் சொல்லுவார் அவ்வளவு போற்றுவதற்குரிய பெருமகன் அவர் என்றால் இந்திய கப்பல் படைக்கு வந்து ராஜேந்திர சோழன் படையின் வச்சுட்டு போகலாமே ஏன்னா இந்த நாட்டில் முதன் முதலாக கப்பல் படை வச்சிருந்தவன் அவன் தான் நான் கூட சொன்னேன் பிரணாப் முகர்ஜி வந்து குடியரசுத் தலைவராக இருக்கும் போது இந்த நாட்டுக்கு ஒரு கப்பலுக்கு அர்ஜுனான்னு பெயர் வச்சு நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறேன் நான் ஒருத்தன் தான் கேட்டேன் நீ அந்த கப்பலுக்கு அரசேந்திரன்னு பெயர் வச்சிருக்கணும் அவர் வில்லம்பு வச்சு சண்டை செஞ்சாரு அர்ஜுனன் அப்படி பார்த்தா நீ ஏவுகணை வெடிகணைக்கு நீ வந்து அர்ஜுனான் கூட பெயர் வச்சிருக்கலாம் அவரே அந்த நிகழ்ச்சி இந்திய கப்பல் படையின் முன்னாடி அரசேந்திர சோழன் என்று பிரணாம் முயற்சி பேசினது இருக்கு அப்படின்னா என்ன பண்ணிருக்கணும் நீ அரசேந்திர சோழன் தானே பேர் வச்சிருக்கணும் என்ன சேட்ட பிரதமர் சொல்லிட்டாரு அப்படின்னு எப்படி செஞ்சில் இருக்க நம்ம கோட்டைய ஆனந்த கோன் மகன் கிருஷ்ண கோன் மகன் கோனேரி கோன் அவனுடைய வாரிசுகள் முன்னூறு ஆண்டுகள் அந்த கோட்டையை தலைமையிடம் வைத்தான் என் பாட்டை என்னுடைய கோட்டையை மராட்டிய மன்னர்களினுடைய படைத்தளம் என்று அமெரிக்காவின் யுனெஸ்கோ அறிவிக்குது அத பிரதமர் சொல்லிட்டாரு பிரதமர் சொல்லிட்டா பிரதமர் சொல்லிட்டா எப்படி இருக்கு இப்போ திருப்பி என்ன பண்றது மறுபடி கோனேரி கோன் கோட்டை மீட்பு முற்றுகை போராட்டம் இப்போ மறுபடி செஞ்சில என்ன நம்ம பாட்டங்க வாழும் வேலும் எந்த போராடினாங்க நம்ம கையை உயர்த்திக்கிட்டு அறிவாயுதம் எந்த போராட வேண்டியதான் கொஞ்ச நாள் இப்படி கத்திக்கிட்டு இருப்போம் அதிகாரத்துக்கு வந்தா பெரிய வளைவு கோனேரி கோன் கோட்டை எப்படி படுவேன் கோனேரிக்கோன் கோட்டை ரெண்டு துணைக்காவன் நிலையம் இங்க எவன் வந்தாலும் தூக்கி அடிச்சு உள்ள போடு எவனாவது மராட்டியம் கிராட்டியம் வந்தா மான தமிழ் மண்ணில் மராட்டியம் கோட்டை என்ன போடு கிழிக்குதுங்க சான்ற ஆவணம் கல்வெட்டு அங்க இருக்குது ஆனந்த கோன் மகன் கோனேரி மகன் கிருஷ்ண கோன் மகன் கோனேரி கோன் ஆண்டதுன்னு கல்வெட்டு இருக்குது ஒட்டக்குத்தர் பா இருக்குது செம்பியன் கோன் காடவர் கோன் இவெல்லாம் ஆண்டு இருக்குது பாட்டு இருக்குது நீ திடீர்னு சொல்லிட்டு போயிட்டீங்க ஒரு ரெண்டு பிரச்சனை கிடையாது எல்லாமே பிரச்சனை அதனால என் உடன் பிறந்தார்கள் உங்களுக்கு கண்ணுக்கு தெரிய வேண்டியது ஒன்னே ஒன்று தான் மற்றவர்களுக்கு தேர்தல் நமக்கு போர் இது அரசியல் களமல்ல தேர்தல் களமல்ல போர் களம் அறிவாயுதம் ஏந்தி உயர்ந்த லட்சியத்தை கொண்டு களத்தில் நிற்கிற புரட்சிகரை இது போர் ஒன்னே ஒன்று தான் வென்ற வெற்றி ஒன்றை தவிர நமக்கு எந்த விடிவும் கிடையாது வெறி கொண்டு பாய்ங்க போட்டி போடுங்க போட்டி போடுங்க நாட்டை வெல்லணும் நாட்டை வெல்லணும் இல்ல உன் தொகுதியை வெல்லணும் அப்படி ஒவ்வொரு வீரனும் போரிடு நாட்டை வெல்லுவான் ஒரு பிரச்சனையும் கிடையாது அடி பாத்துக்கிறோம் பாரு நம்ம நிறுத்துற வேட்பாளர் மாதிரி இந்திய நிலத்துல எவனாவது வேட்பாளர் நிறுத்தி போரிடுறான் பாரு நம்பிக்கையோட நின்ற எல்லாவற்றுக்கும் துன்ப துயரங்களுக்கெல்லாம் ஒரே விடுதான் நம்முடைய வெற்றி தான் செம்மணி படுகொலை மாறி நம் இனப்படுகொலை எல்லாவற்றுக்கும் நீதி பெற்று தனித்தமிழில நாட்டை மலரச் செய்ய வேண்டுமானால் நமக்கென்று ஒரு அரசியல் வலிமையும் அதிகார வலிமையும் தேவை அந்த அதிகாரத்தை நோக்கி பாய் அதை தவிர வேற வழி இல்லை செம்மணியில் படுகொலை செய்யப்பட்ட நம்முடைய மக்கள் எலும்பு கூடுகளாக காட்சியாக சாட்சியமாக நின்று கொண்டிருக்கிற நம்முடைய சொந்தங்கள் களத்திலே உயிர் நீத்தனம் இன உறவுகள் போராடி இன விடுதலைக்காக தன்னுயிரை தந்த மாவீரர்கள் எல்லோருடைய கனவையும் நிறைவேற்ற நமக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு அரசியல் விடுதலை அதுக்கு அதிகாரத்தை பிடிப்பதை தவிர அவர் வழியில்லை வென்றாக வேண்டும் தமிழ் ஒன்றாக வேண்டும் தமிழர் அதிகாரம் மிக வலிமையானது நமது அதிகாரம் நம் மக்களுக்கானது புரட்சி எப்போதும் வெல்லும் நம் வெற்றி வெற்றினாலே அதைச் சொல்லும் நம் இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை இனம் ஒன்றாவோம் இலக்கை வென்றாவோம் தமிழ் தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க நாம் தமிழர்